அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைந்திட எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.
ஓமென்று நினைத்தாலே போதும் முருகன் வேல் வந்து அருள் தந்து நம் நெஞ்சையாளும். ஓம் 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 ஓமென்று நினைத்தாலே போதும் முருகன் வேல் வந்து அருள் தந்து நம் நெஞ்சையாளும். ஓம் ஓம் ஓம். சிவபெருமான் விழியின் சுடரானவன், சரவண திரு பொய்கை மலரானவன். சிவபெருமான் விழியின் சுடரானவன், சரவண திரு பொய்கை மலரானவன். தவமங்கை இருவருக்கும் உயிரானவன், தவமங்கை இருவருக்கும் உயிரானவன். தினம் துதி பாடும் உலகினுக்கு ஒளியானவன். ஓமென்று நினைத்தாலே போதும் முருகன் வேல் வந்து அருள் தந்து நம் நெஞ்சையாளும். ஓம் ஓம். திருநீரை அணிவோரின் குறை கேட்பவன், தலம் தேடி வருவோரின் பிணி தீர்ப்பவன். திருநீரை அணிவோரின் குறை கேட்பவன், தலம் தேடி வருவோரின் பிணி தீர்ப்பவன். மறவாமல் தொழுவோரின் நலம் காப்பவன், வண்ணமயில் மீது வலம் வந்து அருள் சேர்ப்பவன். ஓமென்று நினைத்தாலே போதும் முருகன் வேல் வந்து அருள் தந்து நம் நெஞ்சையாளும். ஓம் ஓம் ஓம். பாலோரும் முகம் காட்டி சிரிக்கின்றவன், பழமென்னும் அருள் கூட்டி கழிக்கின்றவன். பாலோரும் முகம் காட்டி சிரிக்கின்றவன், பழமென்னும் அருள் கூட்டி கழிக்கின்றவன். வேலாடும் கரம் நீட்டி அணைக்கின்றவன், வேலாடும் கரம் நீட்டி அணைக்கின்றவன். இன்ப நினைவாகி மனம் எங்கும் இனிக்கின்றவன். ஓமென்.